கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சொஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையின் ஊடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். சங்கீதம் 146ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அவர் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவையையும் ஆதரிக்கிறார். என் அன்பான சகோதர சகோதரிகளே, யாரெல்லாம் திக்கற்ற நிலையில் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிறீங்க, ஆண்டவர் உங்களை ஆதரிக்கிறவர். ஆண்டவர் மாத்திரமே உங்களுக்கு துணை. கவலைப்படாதிருங்கள், சூழ்நிலைகளை பார்க்காதீங்க. வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வரும்போது, தனிமையின் நிழலில் நீங்க நிற்கும் போது ஆண்டவரே உங்களுக்கு துணையாய் இருந்து உங்களை பாதுகாப்பாராம். அவர் உங்களை அவ்வளவு நேசிக்கிறவர். யாரெல்லாம் தனிமையின் நிலையில, டிப்ரெஷனில, வேதனைகளில, நீங்க நம்பினவங்களால கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறீங்களோ, நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆதரிக்கிறவர். ஆகாரை பார்க்கும்போது வனாந்தரத்தில் ஆகார் அழுது புலம்புறாங்க. ஆண்டவர் ஆகாரின் சத்தத்தை கேட்டு வழி வாசல்களை திறந்து கொடுத்தாராம். அப்படியானால் நீங்கள் எல்லோரும் ஆண்டவருக்கு விசேஷமான நீங்க. உறவுகள் உங்களோடு இருந்தா அவங்க உங்களை பார்த்து கொள்ளுவாங்க. ஆனா கடவுளே உங்களோட இருந்தா நீங்க எவ்வளவு பாக்கியவான்களா இருப்பீங்க. அப்ப யாரெல்லாம் தனிமையின் பாதையில, வேதனையின் மத்தியில, நீங்க கஷ்டங்களின் மத்தியில அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறீங்களோ, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்களிட்ட அவருடைய வார்த்தை ஊடாக உங்களை தேற்றுகிறார். அவர் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவையையும் ஆதரிக்கிறாராம். ஆண்டவர் உண்மை உள்ளவர், அவருடைய வார்த்தைகள் உண்மை உள்ளது. அப்ப ஆண்டவரை தேடுங்க, அவர் வழியில் நடவுங்க. ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, நீங்க யாரோடையெல்லாம் இந்த வார்த்தைகளை பேசுகிறீங்களோ அவங்க உம்மோட வார்த்தை அவர்களுக்குள்ளே நிலை நிற்கட்டும் ஆண்டவரே. வேதனைகளிலும் துன்பங்களிலும் கஷ்டங்களிலும் இந்த வீடியோவை யார் பார்த்து கொண்டிருக்கிறார்களோ இந்த வார்த்தை அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தை ஆண்டவரே. நீங்க அவர்களோடு இருந்து அவர்களை பாதுகாக்கிறபடியினால் உமக்கு நன்றி. நீங்க இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. நீங்க உண்மையுள்ள தேவன் ஆண்டவரே. உறவுகளை காட்டிலும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உறவுகளை காட்டிலும் உம்முடைய அன்பு மிக பெரியது ஆண்டவரே. அப்ப இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் மீது நீங்க பாதுகாக்கிறபடியினால், அவர்களை ஆதரிக்கிறபடியினால் அவர்கள் விசேஷமானவர்களாய் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.